ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாங்க. நம்முடைய கண் கடன் பிரச்சனை, கர்மவினை, கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்கு தேய்பிறை ஏகாதசி திதி அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் அன்றைய நாளில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் செஞ்ச பாவ புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்தபடி கடவுள் நமக்கான பொருளாதார கஷ்டத்தையும் கடன் சுமையும் ஆரோக்கிய ரீதியான பல பிரச்சனைகளையும் கொடுத்துருக்காங்க. இறை நம்பிக்கை உள்ளவங்க அனைவருக்கும் கர்ம வினையிலையும் பாவ புண்ணிய கணக்குலையும் நம்பிக்கை இருக்கும். உங்களுக்கும் இதில் நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக தான். நம் செய்த பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேணும் அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதி, வளர்பிறை ஏகாதசி திதி, இந்த ரெண்டு திதியிலையுமே பெருமாளை நம்ம நினைத்து வழிபாடு செய்யணும். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த திதி அப்படின்னே சொல்லலாம். தை மாதத்தில் வரக்கூடிய அத்தனை நாட்களுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த தேய்பிறை ஏகாதசியும் சிறப்பு வாய்ந்தது தான். சனிக்கிழமையில் சேர்ந்து வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசியை சபலா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஏகாதசி தினம் அப்படின்னாக்கா சாப்பிடாம விரதம் இருக்கிறது மிக மிக சிறப்பு. ஆனால் நம்முடைய சூழ் உடல் சூழ்நிலைக்கு ஏற்ப விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லைனாலும் சரிங்க, kadan theera நம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு இந்த பரிகார இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யலாம். உடல் மனதும் சுத்தமாக இருக்கணும். உடலும் சுத்தமாக இருக்கணும், மனதும் சுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த தடையும் கிடையாது. நாளை காலை அல்லது மாலை உங்கள் விருப்பம் போல் எப்படி உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தை ஒதுக்கி நீங்கள் செய்யலாம். காலையில் செஞ்சீங்கன்னா காலை ஆறு மணிக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யணும். மாலை செஞ்சீங்கனாக்கா இரவு ஒன்பது மணிக்குள்ளே இந்த இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை நல்லா தொடச்சிட்டு குங்கும சந்தனம் குங்குமம் போட்டு வைங்க. துளசி இலைகளால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் ரெண்டு துளசி, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு தீர்த்தம் தயார் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தையும் பெருமாளையும் நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வைங்க. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மறு மனம் உருகி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்க உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய பஞ்ச பாத்திர தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதை உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை ஏகாதசி நாள் முழுவதும் சொன்னாலே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் பெருமாள் முன்னாடி வைத்திருக்கக்கூடிய தீர்த்தத்தை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த தீர்த்தத்தில் இந்த மந்திரத்தின் சக்திகள் எல்லாமே இறங்கும். கூடவே உங்களுடைய வேண்டுதலையும் நீங்கள் வைக்கலாம். நீங்கள் தீர்த்தத்தை கையில் வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணுஹரி ஓம், ஓம் ஸ்ரீஹரி விஷ்ணுஹரி ஓம். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த பஞ்சபாத்திரத்தை வச்சுட்டு தீபதூப ஆராதனைலாம் காட்டிக்கோங்க. எளிமையான நெய்வேத்தியம் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அந்த நெய்வேத்தியத்தையும் வைங்க. இல்லைன்னா கொஞ்சம் உலர்ந்த திராட்சை இருந்தால் அதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா டைமண்ட்கள் கூட நீங்கள் கல்கண்டு கூட நீங்கள் வைக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து கொஞ்சமாக நீங்கள் குடிச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதை வந்து பிரசாதமாக கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த தீர்த்தத்தை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடலாம். பெருமாளின் அனுகிரகம் முழுவதும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடுங்க இது. ஆனால் நல்ல பலனை கொடுக்கும். சனிக்கிழமைங்கிறது பெருமாளுக்கு உரிய நாள். அதுவும் தை மாத சனிக்கிழமையில் தேய்பிறை ஏகாதசி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் கடன் சுமை தீர இந்த வழிபாட்டை செய்யுங்க. பிறவி கடனும் அடையும், நீங்கள் கை நீட்டி வாங்கிய கடனும் அடையும். இந்த நாளில் உங்களால் முடிந்தால் யாராவது ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்யுங்க. உங்களுடைய பாவங்கள் வெகு விரைவாக குறையும். புண்ணிய பலனை உயர்த்தி கொடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறத உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். கர்ம வினைகளும் குறையும். கர்ம வினையும் செய்த பாவமும் குறைய குறைய கடன் சுமையும் கஷ்டமும் நோய் நொடியும் குறைந்துக்கிட்டே போகும். ரொம்ப எளிமையான வழிபாடு. மறக்காமல் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் மிக விரைவிலேயே உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போவதை உங்கள் கண் கூட உணரலாம். கட்டாயம் உங்களுக்கு இந்த ஒரு வழிபாடு நல்ல ஒரு பிரம்மாண்ட ஒரு முன் முன்னேற்றத்தை உங்கள் வீட்டில் கொடுக்கும். பதினாறு செல்வங்களையும் தேடி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நாளைய தினத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். பெருமாளையும் போய் வழிபாட்டுட்டு வாங்க. அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி.